Hi friends, welcome to MS Samayal. MS சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஃபன் ரெசிபி தாங்க. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட காய்கறி சேர்த்து நம்ம செய்கிறதுனால காய்கறியோட சத்தும் பிள்ளைகளுக்கு வந்து சேரும். வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அது அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இந்த தோசை ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. அவலை வந்து ஒரு பவுலில் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு அலம்பிக்கிங்க. அவலில் இருக்கிற அந்த தூசி ஒரு மாதிரி அழுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ அவலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. நல்லா வறுத்த வேர்க்கடலை. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச அவலை இதில் சேர்த்துருவோம். 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம் மசிய. இப்போ அரைச்ச மாவை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துப்போம். இப்போ நான் மிக்சி ஜாரையும் நல்லா தண்ணி விட்டு அலம்பி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மாவில் ஒரு அரை கப்பு ரவை சேர்த்துப்போம். ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரவை வந்து தண்ணியை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணி பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க தண்ணியை. இப்போ பொடியாக கட் பண்ண காய்கறிகள்லாம் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துப்போம். அதே போல் பொடியாக கட் பண்ண பீன்ஸையும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ரெட் கலர் கேப்சிகம் வந்து நான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட கேப்சிகம் இல்லைனாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தேவையில்லை. இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சு செஞ்சுக்கலாம் நம்ம. அடுத்து பொடியாக கட் பண்ண முட்டைக்கோசையும் சேர்த்துப்போம். இப்போ துருவுன பீட்ரூட் கொஞ்சம் அதையும் சேர்த்துப்போம். கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா மிளகாய் தூள் கூட சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து இப்போ எனக்கு தண்ணி பத்தலை, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். நம்ம தோசை ஊற்றுற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம பதமாக கலந்து வச்சுருவோம். இப்போ நான் நல்லா கலந்து வச்சுட்டேன். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இந்த ரவை வந்து ஊறணும், அதுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடுவோம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கட் பண்ண தேங்காய், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை சேர்த்துக்குங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் 3ஓ 4ஓ கூட குறைய சேர்த்துக்குங்க. அதே போல் 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் புளி வச்சுக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சாப்பிட்லாங்க, தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்குங்க. கல் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் மாவு சேர்த்து இது மாதிரி சின்னதாக தோசை ஊற்றிக்கிங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை நம்ம பெரட்டி விட்டுப்போம். பெரட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா உள்ளே இருக்கிறது மாவு இல்லாமல் நல்லா வெந்து வரும். இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.